தலைவராவது ஆவாங்களா அப்படின்னு மக்கள் மத்திய
அவருக்கே ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இல்லை.
எப்படியா சொல்றீங்க?
அம்மா தனியா நிக்கிறேன் தனியா நிக்கிறேன்னா அதிமுக ஓட்டுன்னு தெரியுமா? எல்லாம் கூட்டணி ஓட்டுதுன்னு அந்த தனியா வாங்குறாரு எட்டு சதவீதம் ஓட்டு. அதுமாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் முண்டி அடிச்சுக்கிட்டு பேசுறாரு என்ன. ஆனா எனக்கு என்னுடைய க பாணிப்படி அவர் முருகன் மாநாட்டை ஏற்றது எனக்கு பிடிக்கல. ஏங்க, கூட்டணியால தான் ஆட்சியை பிடிக்க முடியுங்கிறது ஒரு எழுதப்படாத சட்டமாயிட்டு. ஏன் கூட்டணி வேண்டாங்கிறாரு? அவர் தேர்தலில் ஏன் போட்டி இல்லை? மிச்சவங்களெல்லாம் போட்டி போட வைக்கிறாருல்ல, அவர் மட்டும் ஏன் போட்டி போடல? தோத்துரும் தெரிஞ்சு. அதாவது விடுதலை புலிகளுக்கு ஆதரவு தெரிவித்தது முதல்ல ஆதரவு தெரிவிச்சது முதல்வர் எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் அது வேற.
ஆமா, விடுதலை புலிகள் எம்ஜிஆருடைய தயவு இல்லாமல், எம்ஜிஆருடைய ஆதரவு இல்லாமல் Tamilnadu ட்டில் விடுதலை புலிகள்ங்கிற பேரே இருக்குது. மதம் இல்லாமல் அரசியல் கிடையாதுங்க. இப்ப மத மதச்சார்பற்ற அணி மதச்சார்பற்ற அணின்னு திமுக பீத்திக்கிறத முஸ்லீம்களுக்கு என்னது? முஸ்லீம் லீக் கட்சி என்ன?
குக்கு செய்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu ஐயா அவர்கள் மற்றும் நடிகரும் யூடியூபருமான பைல்வான் அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஸ்மோக் பண்றது, தண்ணி அடிக்கிறதுலாம் சினிமாவை பார்த்து தான் கத்துக்கிறாங்க, அதை பார்த்து தான் ரொம்ப கெட்டு போறாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அதை பத்தி உங்களோட?
சினிமா வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? நூறு வருஷம் ஆச்சு. நூறு வருஷத்துக்கு முன்னாலே எவனும் தண்ணி அடிக்கலையா? நூறு வருஷத்துக்கு முன்னாலே எவனும் கற்பழிக்கலையா? நூறு வருஷத்துக்கு முன்னால மூணு பொண்டாட்டியாரம் இல்லையா? அதெல்லாம் போய் சினிமாவை பார்த்து யாரும் கெட்டு போறது இல்லை. இப்போ இன்னும் சொல்ல போனால் தம் அரசாங்கம் வந்து சிகரெட்டு விற்கிற விற்பனைக்கு தடை வச்சிருக்காங்க. இப்போ எங்கேயாவது ரோட்டில் சிகரெட் குடிக்கிறானா? சிகரெட்டு ஒரு கடையிலே எங்கேயாவது ரேராக ஒரு கடையில் வித்துட்டு இருக்கான் தெரியாம. மற்றபடி சிகரெட்டு குடிப்பவங்க எண்ணிக்கை குறைஞ்சிட்டு. அதான் நான் சினிமாவை பார்த்து கெட்டு போனேன்னு சொன்னால் அந்த காலத்தில் என்ன அஞ்சு புருஷனை வச்சுருந்தது பாஞ்சாலி. எந்த சினிமாவை பார்த்து பாஞ்சாலி அஞ்சு புருஷன் வச்சுருந்தது? சரி, எந்த சினிமாவை பார்த்து தான் பொண்டாட்டியை தீக்குளிக்க சொன்னான் ராமன்? ஏங்க, சினிமாவையே அதை பார்த்து தான் எடுக்கிறானுங்க. கிரியேஷன்ஸுங்கிற ரொம்ப கொஞ்சம் வாழ்வியல் எடுக்கிறாங்க. ஆனால் சினிமா வந்து சினிமாவினால கெட்டு போறான்னு சொல்றது ஒரு பொய் பிரச்சாரம்.
ஐயா, seeman வந்து இப்ப சினிமால இருந்து தான் அரசியலுக்கு வந்திருக்காங்க. அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அட்லீஸ்ட் எதிர்கட்சி தலைவராவது ஆவாங்களா அப்படின்னு மக்கள் மத்திய
அவருக்கே ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இல்லை.
எப்படியா சொல்றீங்க?
அம்மா தனியா நிக்கிறேன் தனியா நிக்கிறேன்னா ஏன் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு? நம்முடைய கூட்டணி மிகச்சிறந்த கூட்டணி, நம்முடைய கூட்டணி வெற்றி கூட்டணி, இந்த கூட்டணி அப்படியே தொடருங்கிறார். அதேமாதிரி அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy சொல்றாரு, bjp யோட அலைன்ஸ் வச்சிருக்கோம், அது கூட்டணி தான், கொள்கை கூட்டணி அல்ல. அந்த மாதிரி இது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ராஜாஜியோட என்னைக்கு அண்ணாதுரை கூட்டணி அமைச்சு போட்டிக்கிட்டு பெரும்பான்மையான சீட்டு வந்தோடனே நாங்கள் திமுக தான் ஆட்சினார். அப்போ ராஜாஜி அதை பற்றி கவலைப்படல, சுதந்திர கட்சிக்காரன் யாரும் எனக்கு அதிகாரம் பா கொடுலாம் கேட்கல. ஸோ அது அதே மாதிரி அதுலேருந்து அறுபத்தேழுல ஆரம்பித்த கூட்டணி இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி கூட்டணி தான் சொல்கிறாங்க. அப்புறம் என்ன ஒரு பாராட்டணும், ஒரு தனி மனிதன் ஒரு எட்டு பெர்சன்ட் ஓட்டை வாங்கிட்டான். ஆனால் dmk க்கு அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னா இல்லை, அதிமுக ஓட்டு இருக்குன்னா இல்லை, எல்லாம் கூட்டணி ஓட்டு. திமுக இவ்வளோ கூட்டணி ஓட்டு இருக்குன்னு தெரியுமா? அதிமுக இவ்வளோ ஓட்டு இருக்குன்னு தெரியுமா? எல்லாம் கூட்டணி ஓட்டு தானே. அதனால தனியாக வாங்குறாரு எட்டு சதவீதம் ஓட்டு. அது மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் முண்டி அடிச்சுக்கிட்டு பேசுறாரு என்ன. ஆனால் எனக்கு என்னுடைய க பாணிப்படி அவர் முருகன் மாநாட்டை ஏற்றது எனக்கு பிடிக்கல.
ஏன் அதனால என்ன? முருகன் முப்பாட்டன் சொல்லியிருக்காரு, முருகனை யாரும் திரும்ப கொள்ளையடிச்சிடக்கூடாது.
இல்லை இல்லை அவங்க அவங்க மாநாடு நடத்துறது தப்புங்கிறாரு. ஆ அது என்ன,
இல்ல அவரே அர இல்ல இல்ல முருகனை வச்சு அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு.
முருகனை வச்சு அரசியல் பண்ணலைங்க. யா எங்கேயாவது அங்கே ஒரு அரசியல் bjp கொடி இருந்துச்சா? அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் நான் எல்லா கூட்டங்களுக்கும் போயிருக்கேன். போ அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே சேர ஒரு நூறு சேர உடைப்பேங்க. அந்த இடமே ஒரு போர்க்களம் மாதிரி இருக்கும். ஆனால் நேற்று எல்லாரும் பாருங்க, இந்த பக்தர்கள்ங்கிறனால எல்லா சேரையும் ஒதுங்க வச்சாங்க. எந்த இடத்துலையும் ரகலை இல்லை. ஆனால் அரசாங்கம் தான் அந்த திரு விளக்கெல்லாம் அணைச்சாங்க. மற்றபடி எங்கேயா ஒரு சின்ன அசம்பாவிதம் இருந்துச்சா? ஓ ஆ ஊன்னு எங்கேயா கத்துனாங்களா?
இல்ல ஒரு ஒரு அம்மா தவறிட்டாங்க.
அது இறந்து போனது இயல்பு. அது ஏங்க, ஒரு பெரிய கூட்டத்தில் ஒரு ஆள் இறக்குறதுங்கிறது சாதாரணம். உடம்பு சரியில்லாமே அங்கிருந்து வந்துடலாம், இறந்துக்கலாம். அது வந்து கூட்டத்தில் அடி மிதி மிதிப்பட்டு இல்லாட்டி அடி ஆஹ் அது வந்து இல்லை, அது இயல்பானது. மற்றபடி நான் பார்த்ததுல அந்த மாநாட்டில் வளர்ந்தவங்க கலந்துக்கிட்டவங்களும் சரி, திரும்பி போனவங்களும் சரி, ரொம்ப பொலைட்டாக நடந்துக்கிட்டாங்க. அது இது வந்து இனிமேல் அரசியல் கட்சி நடத்துகிற மாநாடுகள் நடத்தும் போது அந்த முருகன் மாநாடை மாதிரி நீங்கள் நடத்தணும்னு ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கணும்.
இல்ல சீமான் கோயம்புத்தூர்ல நடத்தின மாநாட்டுல கூட எல்லாரும் சேரெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த இடங்களை எல்லாம் குப்பை குப்பை எல்லாம் பிறக்கி எடுத்து போட்டுட்டு தான் போனாங்க போனாங்க.
ஆமாம், இப்போ கோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்கல்ல, அதாவது அங்கே அசிங்கம் பண்ணிட்டு போனோன்னா அதுக்கெல்லாம் காசுலாம் அவன் தான் கொடுக்கணும்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் போட்டிருக்காங்க.
அதனால எல்லாமே கிளீன் பண்ணிட்டு தான் போனாங்க அந்த கோயம்புத்தூர்ல.
ஏங்க, கூட்டணியால தான் ஆட்சியை பிடிக்க முடியுங்கிறது ஒரு எழுதப்படாத சட்டம் ஆயிட்டு. ஏன் கூட்டணி வேண்டாங்கிறாரு அவர்? தேர்தலில் ஏன் போட்டி இல்லை?
மிச்சவங்களெல்லாம் போட்டி போட வைக்கிறாருல்ல, அவர் மட்டும் ஏன் போட்டி போடல? தோத்துருன்னு தெரிஞ்சு.
ஆனா அவர் தான் சொல்லியிருக்காரு, நான் வந்து தனிச்சு நிக்கிற மாதிரி திமுகவும் தனிச்சு நிக்க.
அதெல்லாம் கேள்வி கிடையாது. தனிச்சு நிக்கணுங்கிற கரெக்ட் நான் பாராட்டுறேன். நீ ஏன் தேர்தல் நிற்க மாட்டேங்கிற? இந்த கேள்வி பதில் சொல்லுங்க. ஆ, நீ உன்னை நம்பி இத்தனை நாலு தேர்தலில் தோத்துட்டான், எட்டு பர்சன்ட் எடுத்துட்ட. இனிமே அப்ப உன்னுடைய கொள்கைக்கு யாருமே சரிப்பட்டு வரலையா? சவமா இல்லையா? அப்படி என்னையா இந்த கோர்ட்டே சொல்லிடுச்சு, இவங்க பிரபாகரன் படத்தை போடக்கூடாதுன்னு. என்ன செய்வீங்க? கோர்ட்டு உத்தரவு போட்டாங்க. இனிமே ப பிரபாகரன் படத்தை பயன்படுத்த முடியுமா? பயன்படுத்த மறுபடியும் ரெண்டு வருஷம் உள்ள போகணும்.
அதாவது ஏற்கனவே தடை செய்யப்பட்ட இயக்கம்தான் வந்து விடுதலை புலிகளுடைய இயக்கம். அதனுடைய திரும்ப அவருடைய படமும் அதுதான் தடை செய்யப்பட்டது. ஆனால் அதை வந்து முத கையில் எடுத்து நடத்துனது வந்து திருமாவளவன் தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஞாபகம் இருக்கா தலைவர்?
கிடையவே கிடையாதுங்க.
ஆ,
அதாவது விடுதலை புலிகளுக்கு ஆதரவு தெரிவித்தது முதல்ல ஆதரவு தெரிவிச்சது முதல்வர் எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் அது வேற.
ஆமா, விடுதலை புலிகள் எம்ஜிஆருடைய தயவு இல்லாமல், எம்ஜிஆருடைய ஆதரவு இல்லாமல் Tamilnadu டில் விடுதலை புலிகள்ங்கிற பேரே இருக்குது.
எம்ஜிஆர் இந்திரா காந்தியும் அப்போ சப்போர்ட் பண்ணதுனால தான் ட்ரைனிங் சென்டரே இருந்துச்சு.
ம் அதுக்கப்புறம் இவர் வந்து கள்ளத்தூண்ல போய் பார்த்துட்டு வந்தார், அவ்வளோதான். அப்போ கூட நான் சோழா ஹோட்டலில் கேட்டேன், என்னங்க நீங்க போய் பார்த்துருந்தீங்களான்னு. அண்ணா இல்லை இப்பெல்லாம் வேண்டானே, அது அரசியல் ஆயிரும்னு சொன்னவர் seeman.
இல்லை, seeman வந்து ரொம்ப ஒழுக்கமாக தான் அதை அந்த இதை ஹேண்டில் பண்ணார். சரி, இப்போ seeman வந்து இதை நடத்துகிறாரு, நல்லா நடத்தட்டும். ஆனால் அவர் எந்த தொகுதியில் நின்றாலும் அவர் ஜெயிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனால் நிற்க மாட்டேங்கிறாரு, அதுதான் என்னன்னு தெரியல.
ஏன் seeman அவர்களே சொல்லியிருக்காங்க, மதத்தின் பேரால மக்களை பிரிக்கிறது தான் கட்சிகளும் ஆட்சிகள் தலைவர்களுக்கான ஒரு பெரிய இதா இருக்கு, மதத்தின் பேரால மக்களை பிரிச்சு ஓட்டு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது திட்டவட்டமா யாரையும் குறிப்பிட்டு சொல்லல, ஆனா எல்லா கட்சிகளையும் சொல்ற மாதிரிதான் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து?
ஏங்க, மதத்தால மதம் இல்லாமல் அரசியல் கிடையாதுங்க. இப்ப மத மதச்சார்பற்ற அணி மதச்சார்பற்ற அணின்னு திமுக பீத்திக்கிறத முஸ்லீம்களுக்கு என்னது? முஸ்லீம் லீக் கட்சி என்ன? முஸ்லீம் லீக் கட்சியை உள்ள வச்சுக்கிற கிறிஸ்தவ ஜனநாயக முனிய கல்ய திமுக கூட்டணி இருக்கு. ஆனா மதச்சார்பற்ற கூட்டணி எப்படின்னு சொல்லுங்க, அதை பதில் சொல்லுங்க. பொய். அப்படி பார்க்கணும் அண்ணா திமுகவில் தான் முஸ்லீம் லீக்கு கிடையாது, அதே மாதிரி கிறிஸ்தவ ஜனநாயகம் இது கிடையாது. ஆனா திமுக ரெண்டு கிறிஸ்தவர்களை பேரால உள்ள கட்சியும் வச்சிருக்கு, இஸ்லாமியர்கள் பேரால உள்ள கட்சியும் வச்சிருக்கு. அப்புறம் மதச்சார்பற்ற கூட்டணி வழக்கண்ணு. நாத்தியம்னா இந்து இருப்பா, நாத்தியம்னா எல்லாரையும் எதிரியா? இன்னைக்கு அண்ணாவையும் பெரியாரையும் இழிவுபடுத்தி விட்டார்கள், இழிவுபடுத்தி விட்டார்கள் கூப்பாடு போடுறீங்களா?
ஈவே ராமசாமி நாயக்கர் அண்ணா கலைஞரை எவ்வளவு அசிங்கமா பேசினாரு, அதை தொடச்சு போட்டுறீங்க. ஆமாவா இல்லையா?
சார் அவர் எங்க அப்பன் சார், அவர் என்ன வேணாலும் எங்களை திட்டலாம், அதெல்லாம் எதை வேணாலும் திட்டலாம், நாங்க அவர் பிள்ளைகள்.
தென் அப்பனா கொப்பனா இந்த இதெல்லாம் வேண்டாம், அந்த பேச்செல்லாம் கிடையாது. அப்பன்னா இன்னைக்கு பாருங்க, ராமதாஸ் பாருங்க, ராமதாஸ் அன்பமணி பாருங்க, அப்பா எல்லாம் கிடையாது. நான் ஆரம்பிச்ச கட்சி நான் தான் கடைசியா இருப்பேன்.
அது சரி, இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்.
அதே
நேற்றுக்கு ரெண்டு மூணு ஊடகத்துல தான் இவர் என்னமோ கொலை செய்ய முயற்சித்ததாகவும் காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாரு.
அதெல்லாம் போய்
ஆ
அந்த மாதிரி எண்ணம் எப்பவுமே வன்னியர் அதாவது அந்த கட்சியில இல்லை. அதாவது சொத்து தகராறு நடப்பதாக சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
அதுதான் சொல்றது.
மற்றபடி அப்பாவுக்கும் மகனுக்கும் அந்த மாதிரி ஒரு துவேஷம் வந்து இல்லை. தன்னுடைய மகள்கள் ரெண்டு பேரையும் போய் தாத்தாவை பார்க்க வச்சிருக்காரு. முந்த நாள் போய் பார்த்தாங்கங்க.
அப்படியா? ஓஹோ
ஆமா ஆமா, அதெல்லாம் அதனால அதெல்லாம் போய் அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாசுக்கும் இடையே உள்ள சண்டை சொத்து சண்டை, அது ஒரு பெண் சம்பந்தமான விஷயத்துல எப்படி ஈவேரா பெரியார் மணியம்மை விஷயத்தினால திமுக திராவிட கழகம் புரிஞ்சுதோ அந்த மாதிரி இப்ப பிரிஞ்சிருக்காங்க.
ஓஹோ.
நான் ஒன்னாயிரும்.
இந்த எலெக்ஷன்ல
அது
இதெல்லாம் எவனும் பேச பயப்படுறான், அவ்வளவுதான்.
ஒன்னாயிருவாங்க.
ஏமா அதெல்லாம் வந்து இன்னைக்கு நேற்று இல்லைம்மா. அவர் சின்ன வயசுலயே வந்து அந்த இப்போ ரெண்டாவது சம்சாரம் இருக்கே, அவர் எனக்கு தெரியும் அவரை பற்றி அப்பவுமே. அப்போ அது வந்து ஒரு டாக்டர்கிட்ட சும்மா அந்த மிட்வைஃப்னு சொல்லுவாங்களே, அந்த எழுதி கொடுக்கறது, வர்றவங்களுக்கு டோக்கன் கொடுத்து உட்காத்தி வைக்கிறது, அந்த வேலை பார்த்துட்டு இருந்துச்சு. அப்போ இவர் வந்து இவர் டாக்டராக இருந்துக்கிட்டு இவர் அந்த பிள்ளைய பேரில் ஒரு கண்ணு லவ் பண்ணார். அதுக்கிடையில அந்த பிள்ளைய என்ன பண்ணிட்டாங்க, வெளியூரில் கட்டி கொடுத்துட்டாங்க. கட்டி கொடுத்த உடனே இவர் என்ன பண்ணார், அப்பவுமே ஒரு ரவுடிசம் தான், ஒரு நாலஞ்சு பேரை ஒரு அம்பாசிடர் காரில் ஏற்றிக்கிட்டு போய் அந்த வீட்டில் அவங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு இந்த பிள்ளைய அப்பவுமே தூக்கிட்டு வந்துட்டார். அன்னையிலேருந்து இன்னைக்கு வர அது பொண்டாட்டியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கு. அதை எப்படி போய் விட்டுட்டு வான்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் என்ன விஷயம்னா, இந்த நிறைய பணம் காசு எல்லாமே அந்த சின்ன வீட்டுக்கு தான் போகுது அப்படிங்கிறதான் அன்புமணிக்கு உள்ள பிரச்சனை. போன நாடாளு சட்டமன்ற தேர்தலில் வந்து இவங்க நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்ததாக கேள்வி, நான் பார்த்ததில்ல. அந்த பணம் வந்து சின்ன வீட்டுக்கு தான் போயிருச்சு, அங்கே ஒண்டி கொடுக்க சொல்லிட்டாரு, அதனால கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதான் பிரச்சனை. அந்த பணம் திரும்பவும் அவங்கள அதிமுகவுக்கு போகலை. அதனாலதான் டாக்டர் ஐயா வந்து அதிமுகவில் கூட்டணி இருக்கணும்னு சொன்னது. ஆனா அன்புமணிக்கு மேல கட்சி தொங்குது, அதனால அவர் பாரதிய ஜனதா கட்சியில கூட்டணி போகணும்னு சொல்லி காலை கையை பிடிச்சி பாரதிய ஜனதாவுக்கு கூட்டணி போனாங்க. இப்ப ரெண்டு கட்சியும் ஒன்னா இருக்கு. இப்ப ஒன்னா இருக்கும்போது இப்ப இவங்க வந்து அதிமுக பா பாஜக கூட்டணியில தாராளமா போகலாம். இந்த சண்டைகள்லாம் விட்டுட்டு போனாங்கன்னா அங்க வந்து ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்பு கூட எதிர்பார்க்கலாம். இல்லைன்னாலும்
அதாவது அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் திமுக கூட்டணி போகவே முடியாது.
அது அன்புமணி ராமதாஸ் ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும். ஏன்னா திருமாவளவன் சொல்லிட்டார், நீ வன்னியர் கட்சியை உள்ள விட்டேன்னா நான் வரமாட்டேன்.
வந்தா
அப்போ திமுகவுக்கு இவங்களா அவங்களான்னு பார்த்தா திருமாவளவன் வச்சுருவாங்க. ஸோ அவங்க வேற வழியே இல்லை, இந்த கூட்டணிக்கு வந்து தான் ஆகணும்.
அதிமுக கூட்டணிக்கு தான் போயாகணும். ஏற்கனவே அட்வான்ஸ் வாங்கினதை திருப்பியும் கொடுக்கல. இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால அந்த குடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஒரு ஓடிட்டு இருக்கு. அதை வந்து இவர் பப்ளிக்ல வந்து கொஞ்சம் சுட்டி காட்டிட்டாரு டாக்டர் ஐயா. அது வந்து அவங்க குடும்பத்தாரால அவங்க குடும்பத்துக்குள்ள பேசி முடிச்சிருக்கலாம். இப்ப என்னன்னா, முந்தா நாள் கூட அவரு என்ன பேசுறாரு, அந்த இதனுடைய தலைவர் அவர் எம்எல்ஏவும் இருக்காரு, ஐயா பாவம் அவர் வந்து நான் தலைமறைவா எங்கேயாவது போயிடணும், இல்லைன்னா செத்து போகணும்னு பேசுற அளவுக்கு இருக்காருன்னா ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
ஜி கே மணி.
ஜி கே மணி ரொம்ப எனக்கே ரொம்ப கஷ்டமா போச்சு. ரொம்ப நல்ல மனுஷன் ஜி கே மணி.
அதாவது நம்ம சேனல் சார்பில் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் டாக்டர் ஐயா அவர்களும் இணைந்து அந்த கட்சியை நடத்தணும்னு கேட்டுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா நான் கட்சி ஆரம்பிக்கும் போது எனக்கு சீனியர் அவங்க, எனக்கு முன்னாடி தான் அவங்க கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி நான் கட்சி ஆரம்பிக்கிறேன். அந்த காலத்துல இருந்து அவரு, நான், டாக்டர் இவரு, நம்ம திரு விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன், டாக்டர் பே சேதுராமன், நாங்கள் நாலு பேர் ஒரே நேரத்தில் கட்சி ஆரம்பித்தோம். சரி, டாக்டர் ஐயா எவ்வளோ பேரை பலி கொடுத்தாரு, எத்தனை பேர். இப்போ கலைஞர் பையன்தான் அவர் ஸ்டாலின் தான் போய் ஒரு இருபத்தி ரெண்டு பேர்த்துக்கு இப்போ மணிமண்டபம் கட்டி திறந்து வச்சாரு. அவங்களுக்கெல்லாம் இப்போ வேலை வாய்ப்பெல்லாம் அந்த குடும்பத்தாருக்கு கொடுக்குறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்களுக்கெல்லாம் கூட அந்த குடும்பம் டாக்டர் ஐயா எதுவும் செய்யலை அப்படிங்கிறது தான் அது. நேற்றுக்கு மறுபடியும் கூட இவரோட காடுவெட்டி குருவோட பொண்ணு ப்ரெஸ் மீட் பண்ணாங்க முந்தா நாள் பார்த்தேன். அதில் எங்கள் எங்கள் அப்பாவை கொன்னதே டாக்டர் தான் பச்சையாகவே பேசுகிறாங்க, பச்சையாகவே பேசுகிறாங்க.
ஐயா, சினிமா பத்தியும் சினிமா பின்னணிகள் பத்தியும் ரொம்ப தெளிவா எடுத்துரைச்சீங்க. இருவருக்கும் நன்றி. குக்கு செய்தி நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.